iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன்னார் ஹரிதாஸ். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா சித்தா டாக்டர் சதீஷ்குமார் ஐயா வந்திருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இன்னைக்கு கண் கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நிறைய மருத்துவங்கள் வந்திருந்தாலும் சித்த மருத்துவத்தை பார்த்தீங்கன்னாக்கா உற்று நோக்குறாங்க.
ம். ம்.
ஏன்னா சித்த மருத்துவத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கண் கண் சார்ந்த பிரச்சனைகளை வந்து ஈஸியாகவே குணப்படுத்தியிருக்காங்க.
ம்.
அது மட்டும் இல்லை, பெரிய பெரிய ஆப்ரேஷன்லாம் செஞ்சுருக்காங்க. ஏன்னா போர்க்களத்தில் போயிட்டு வர சோல்ஜர்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா அங்கங்கே குத்தப்பட்டு குடல்கள் சரிஞ்சு, ஹார்ட்டில் குத்தி, அருமா லங்ஸில் குத்தி, கை கால் உடஞ்சி, கண்ணெல்லாம் உள்ளே போயிட்டு கண்ணு குடஞ்சி, அருமா பார்த்தீங்கன்னாக்கா தலையெல்லாம் டேமேஜ் ஆகலாம் வந்திருப்பாங்க.
ம். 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 கை கால் உடஞ்சி, வெட்டுப்பட்டு. ஆ. ஆ.
எவ்வளோ பெரிய ஆப்ரேஷன்லாம் செஞ்சுருப்பாங்க. இப்போ நான் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, சித்த மருத்துவம் அவ்வளோ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ பார்த்தீங்கன்னாக்கா உயரத்தில் இருந்திருக்கு.
ம். ம்.
இப்போ ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சிட்டு வராங்க. ஆனால் என்ன கேட்குறேன்னா, இது தொண்ணூத்தாறு வகையான கண் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கிற இந்த கண்ணொழுத்தால மிகப்பெரிய அற்புதமான வேலைகள்லாம் செய்யுது. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கால் மணி நேரத்தெல்லாம் குணமாயிட்டு போயிட்டு இருக்காங்க.
ம்.
இது தொண்ணூத்தாறு வகையான கண் சார்ந்த பிரச்சனைக்கும் சரி பண்ணக்கூடிய மருந்தாக ஒரு சாத்தியக்கூறாக அமையுமா?
ம்.
அதை எப்படி பயன்படுத்தணும்?
ஆக்சுவலாக இந்த கண்ணொளி தைலத்தில் வந்து நமக்கு முக்கியமான மருந்துகள் வந்து எனக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட மருந்துகள் இருக்குது.
ஓகே.
சரியா? நமக்கு இந்த கண்ணில் வந்து முத என்ன பிரச்சனை வருதுன்றதை நம்ம பார்த்துக்கணும்.
ம்
அப்போ அதுக்கு இந்த தைலம் மட்டும் போதுமா, இல்லை உள் மருந்து ஏதாவது எடுக்கணுமா, தேவைப்படுமா?
ம் இது தேவைப்படுமா?
முத என்ன பிரச்சனை, முத அந்த கண் பிரச்சனை நம்மளால் சரி பண்ண முடியுமா, அதுக்கு வாய்ப்பு ஏதாவது இருக்கா அப்படின்றத தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு நேரில் பார்ப்போம்.
ம் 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 ஓகேங்க சார்.
இப்போ அதை நேரில் பார்த்தா தான் வந்து நமக்கு தெரியும். ச கண்ணில் வந்து லென்ஸில் பிரச்சனையா, இல்லை வந்து உள்ள ஸ்கார் மாதிரி ஏதாவது ஃபார்ம் ஆயிருக்கா, இல்லை ரெட்டினால் ஏதாவது பிரச்சனையா, இல்லை நரம்புகளில் வந்து ஏதாவது பிரச்சனையா, இல்லை வந்து அந்த இது நமக்கு சில டைமில் வந்து கெரட்டோகோனசிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த விழித்திரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கருவிழி இருக்குது இல்லைங்களா, அந்த கருவிழி மட்டும் புடச்சிட்டு முன்னாடி வந்துடும். அதில் நீர் கோ கோத்து நீர் கோத்து இருக்கும், கெரட்டோகோனசிஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அப்படியே வெளியே வந்துடும் அப்படியே.
அது அழுத்தம் இருக்கும். சில டைமில் வந்து குளுக்கோமான்னு சொல்லுவாங்க. உள்ள ப்ரெஷர் அதிகமாகிறதுனால ப்ரெஷர் அழுத்தம் உள்ளே அதிகமாகி அதனால் இன்டர்னலாக செல் டேமேஜஸ் வந்து நிறையா நடப்படும்.
ம்
இதனால் நரம்புகள் பாதிக்கப்படும், பார்வை இழப்புகள் வந்து ஏற்படுது. சில டைமில் இந்த ரே லென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லென்ஸ் ஆனது ஒளி ஊடுருவும் தன்மையை வந்து இழந்துட்டு இருக்கும், அதோட ஒப்பாசிட்டி வந்து போயிடும். சில டைமில் இந்த லென்ஸை இயக்குவதற்கு சின்ன சின்ன குட்டி சுத் சுற்றி சின்ன சின்ன மசில்ஸ் இருக்கும். அதுதான் வந்து நம்ம தூரமாக பார்க்கும்போது ஃபோக்கஸ் வந்து கேமரா ஜூம் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி அந்த அந்த குட்டி குட்டி மசில்ஸ் தான் வந்து அந்த லென்ஸை வந்து நமக்கு முன்ன பின்னாடி நடந்துக்கும். சில டைமில் வந்து இந்த கார்னியா, அந்த கருவிழி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கருவிழி தான் அந்த எவ்வளோ லைட்டு உள்ளே போகணும், எவ்வளோ ஷட்டர் ஸ்பீட் மாதிரி எவ்வளோ லைட்டு உள்ளே போகணும், எவ்வளோ லைட்டு வந்து நமக்கு கண்ட்ரோல்டு ஸ்பேஸில் வந்து இருக்கணுன்றது எல்லாமே இந்த கருவிழி தான் இது பண்ணும். மொ எந்த முத எந்த இடத்துல இந்த பிரச்சனைகள் வந்து ஏற்படுது, சிலருக்கு வந்து கண்புரை இருக்கலாம், சிலருக்கு வந்து அந்த க லென்ஸ் ஆனது வந்து தடிமனாக இருக்கலாம், சிலருக்கு வந்து விழி இது இது மாதிரி வந்து ஸ்கார் மாதிரி வந்து தழும்பு ஏற்பட்டு பூச்சி கீச்சி பட்டிருக்கும். இல்லை சில டைமில் வந்து ரத்த கட்டுகள் வந்து இதாக இருக்கும். சில டைமில் வந்து ப்ரெஷர்னால வந்து அந்த கண் சிதைவு ஏற்படும். ஸோ மொதல் என்ன பிரச்சனைன்றதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட்டு. இப்போ கண் புரையில் வந்து சில டைமில் வந்து நமக்கு இந்த சாதாரணமாக சந்திக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னாக்கா, இந்த வயசாச்சுனாவே எல்லாருக்குமே வந்து இந்த சாலீஸ்வரன் சொல்லுவாங்க, வெள்ளை எழுத்து பிரச்சனைகள், கிட்ட பார்வை தூரப்பார்வை அப்படின்றத சொல்கிறாங்க இல்லையா. இது சாதாரணமாக ஒரு நான் இப்போல்லாம் வந்து நான் முப்பத்தொம்போது நாற்பது நாற்பத்தி ரெண்டு இந்த இந்த வயசில் வந்து மேக்ஸிமம் எல்லாருக்குமே வந்து ஓரளவு ரொம்ப காமனாக இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, அந்த லென்ஸு வந்து ஒளி ஊடுருவு தன்மை வந்து வந்து கம்மியாயிருது. அதோட ஒப்பாசிட்டி அதை பார்த்தாவே தெரியும். அந்த கருவிழிக்குள்ளார நமக்கு அந்த ஹோல் அந்த லென்ஸை பார்த்தனாவே கொஞ்சம் மஞ்சள் அடிஞ்சு இருக்கும்.
ம் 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 தெளிவாக இருக்கும்.
குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக கிளியர், ஆமாம் கிளியராக இருக்கும். ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து அந்த கிட்ட பார்வை அப்போ அந்த அந்த ஏஜ்னால வயசாகிறதுனால வர மாற்றங்கள். ஸோ அதுக்கு வந்து நம்ம அகத்தியர் வந்து அழகாக சொல்லியிருப்பார், வெள்ளை சாரணை, அதாவது வந்து அந்த சாரணையோட சாறை எடுத்து நம்ம பண்ணுவோம். வெள்ளை சாரணைன்னா வேற ஒன்றும் இல்லை, மூக்கிரட்டு தான். இந்த மூக்கிரட்டையே வந்து பொதுவாக என்ன பண்ணுவாங்கனாக்கா, இது கிட்னி ப்ராப்ளத்துக்கு, கிட்னி கல்லுக்கு, இல்லை வந்து நீர் அடைப்பு, சதை அடைப்பு, ப்ளஸ் வந்து கல்லீரல் பிரச்சனை கொடுப்பாங்க, பேன்க்ரியாஸில் பிரச்சனை இருந்தால் கொடுப்பாங்க, உடம்புல வீக்கம் இருந்துச்சுன்னா கஷாயம் போட்டு காலில் கை கால் வீக்கெல்லாம் கம்மியாகுதுன்றது கொடுப்பாங்க.
ம்
ஆனால் அது கண்ணுக்கும் வந்து நம்ம பயன்படுத்த முடியும் பயன்படுத்த முடியும்.
பயன்படுத்த முடியும்.
ஸோ அதை வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அகத்தியர் வந்து அவரோட இதில் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரியான மருந்துகள் வந்து நம்ம மொதல் அனுபவத்தில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டது தான். இந்த அது இல்லாமல் நம்ம அப்பா அம்மாவும் சித்த சித்த வைத்தியர் பரம்பரையாக செய்கிறது. ஸோ அதை அந்த அனுபவத்தின் அடிப்படையில் ப்ளஸ் வந்து நம்ம படித்து கொஞ்சம் நம்மளோட நாலேஜு ப்ளஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸு இதெல்லாம் சேரும்போது சரி இதெல்லாம் வந்து சேர்த்தா ஓரளவு நல்லா இருக்குது அப்படின்றத நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேம்படுத்தி இந்த தைலத்தை வந்து நம்ம வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு இது வந்து ரொம்ப நல்லா சூப்பராக வேலை செய்யுது. இது மட்டும் போதுமான்னு கேட்டால் அந்த நோயை பொறுத்து தான் நாம்.
ஓ, இது மட்டும் தேவையா இல்லை மற்ற மருந்துகள் கூட சேர்த்தணுமா?
ஆமாம் அந்த மாதிரி போடுறது கேட்டால் ஆமாம். சில டைமில் நைட் பிளைண்ட்னஸ்ன்னு வருவாங்க. நைட் பிளைண்ட்னஸ் வந்து மாலை கண் நோய். இது வந்து ஜெனட்டிக்காக பிறவி குறைபாடு இல்லை. இதை வந்து முழுசாக குணப்படுத்துகிறோமானா அது உறுதியாகவும் சொல்ல முடியாது. ஆனால் சரி நாம் கொடுக்கும்போது இப்போ ஒரு ஒருத்தருக்கு வந்து வெறும் முப்பது சதவீதம் தான் பார்வை இருக்குது, இருட்டில் வந்து சுத்தமாக தெரியல அப்படின்னும்போது நாம் கொடுக்கும்போது நம்ம அந்த மருந்தை கொடுக்கும்போது கொஞ்சம் அவருக்கு ஒரு நாற்பது ஐம்பது அறுபது சதவீதத்துக்கு மேலே வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்து வருது. அந்த நர்வோட டேமேஜும் அந்த ராட்ஸ் ஒளி உணர் செல்கள் பாதிக்கப்படுறதுனால வர பிரச்சனை. அப்போ இந்த ம உள் மருந்தாக சில லேகியங்களும் அந்த தைலங்களும் மருந்துகளும் நம்ம அதை நம்ம உள்ளே கொடுக்கும்போது அந்த நரம்புகள் கொஞ்சம் வன்மை அடையுது. அந்த வன்மை அடைகிறதுனால பலப்படுது. அந்த பலப்படுறதுனால அவருக்கு வந்து அந்த முப்பது நாற்பதுலேருந்து அவர் அறுபது எழுபது சதவீதத்துக்கு வந்து வருது. அப்போ அது தெரியறதுனால அவங்களுக்கு வந்து அவர் ஒரு பெட்டராக இருக்காங்க. ஏன்னா இதுக்கு மருத்துவமே இல்லைன்றாங்க.
இதே மாதிரி தான் வந்து டயபெட்டிக் ரெட்டினோபதிக்கும். இப்போ டயபெட்டிக் ரெட்டினோபதியில் என்ன ஆகுது அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி அந்த ரெட்டினால சின்ன சின்ன ரத்த முடிச்சுகள் மாதிரி வந்து தெரியும். அந்த கிளாட் வந்து செதஞ்சு இதாகிருக்கும். அதை இது பண்ணுறதுக்கு தான், பிளாஸ்ட் பண்ணுறதுக்கு தான் வந்து லேசர்லாம் வந்து கொடுத்து பார்ப்பாங்க, அது கரையுதா அப்படின்றத பார்க்கறதுக்கு. ஸோ அந்த சின்ன சின்ன முடிச்சுகள் மாதிரி இருக்கும். அதை நம்ம கொடுக்குற மருந்தில் சில டைமில் வந்து அந்த சர்க்குலேஷன் வந்து நல்லா வேலை செய்யுது. அதனால் டயபெட்டிக் ரெட்டினோபதி அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கும் அது கொஞ்சம் நல்லா வே இது வேலை செய்யும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியான மருந்துகள், நோய்க்கு தகுந்த மாதிரியான மருந்துகள் கொடுக்கும்போது அந்த கண் பார்வை கொஞ்சம் நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருக்குது. இந்த மாதிரி நம்ம நிறைய நோய்களுக்கு வந்து நம்ம இங்கே தங்க வச்சு கூட நம்ம பார்க்குறோம். பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மருந்துகளை வந்து ரெகுலராக நம்ம கொடுக்கும்போது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
Super sir. நேயர்களே, நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு கிட்ட பார்வை இருக்குது, தூர பார்வை இருக்குது, கண்ணில் குளுக்காமல் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, கேட்ராக்ட் வளர்ந்துருக்குது, புற வளர்ந்துருக்குது, இல்லை ப்ரெஷர் ஆகிருக்குது, இல்லை ப்ரெஷ நரம்பு வெடிச்சிருக்கு, இல்லை மாலைக்கல் இருக்குது, எதுவாக இருந்தாலும் சரி, கண் கண் சார்ந்த பிரச்சனை தொண்ணூத்தாறு இருந்தாலும் சரி, அதுக்காக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கீங்க, ட்ராப்புகள் விட்டுருக்கீங்க, பல மருத்துவர்களை பார்த்துருக்கீங்க, அதுக்கான ட்ரீட்மெண்ட் தொடருது அப்படின்னா கண்டிப்பாக தொடருங்க. அதோடு சேர்த்து கீழே போகிற நம்பர் கால் பண்ணிவிட்டு ஐயாவுடைய ஆலோசனைப்படியும் அவர் கொடுக்குற மருந்துகளையும் எடுத்துக்கிட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருங்க, சிறப்பாக இருங்க. நிறைய தகவல் தெரிஞ்சுக்கிற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.